பேர் வந்து மாரிசங்கர். நான் நாம் தமிழர் கட்சியில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இருக்கிறேன். இப்போ எனக்கு டவுன், எனக்கு ஊர் வந்து டவுன். இப்போ அண்ணன் வந்து இப்போ 8வது பக்கத்தில் ஒரு மேப்பு காமிச்சாங்க, அதை திரும்ப வாங்கி ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி 7வது பக்கம். இதில் பார்த்தீங்கன்னா 32வது கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள ஏர்போர்ட்டை காமிச்சிருக்காங்க. இந்த இப்போ கோரி காமிச்சிருக்காங்கல்ல சின்னதாக, அந்த கோரியோட பரப்பளவு 2 ஹெக்டேர், 5 ஏக்கர். ஆனால் 32 கிலோமீட்டருக்குள்ள விமான நிலையத்தை காமிச்சிருக்காங்க. பக்கத்தில் 712 ஏக்கரில் ஒரு மான் பூங்கா இருக்குது. அந்த மான் பூங்காவை அந்த வரைபடத்தில் அவங்க காமிக்கலை. திரும்ப இதற்கு அடுத்து வந்து 15வது பக்கம், 15வது பக்கத்தில் மரம் எத்தனை இருக்குது, செடி இருக்குன்னு எதுன்னு போட்டிருக்காங்க. புள்ளிமான்கள் எத்தனை இருக்குன்னு போட்டிருக்காங்களா பாருங்கள். 16வது பக்கம் 15, 16 இதுக்கு அடுத்தால அந்த புள்ளிமான்கள் எண்ணிக்கை போட்டிருப்பாங்க பையன். அதாவது இதில் வந்து 1.85 கிலோமீட்டரில் நீங்கள் போட்டிருக்கீங்க, சுற்றளவில் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னக்கூட்டி போட்டதில் 10 கிலோமீட்டர் சுற்றளவில் எதுவுமே இல்லைன்னு போட்டிருக்காங்க. இப்போ அந்த மேப்லேயே நீங்கள் அதை கொண்டு வந்திருக்கணும். அதை கொண்டு வந்துருந்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டே ஃபெயிலியர். ஆரம்பமே அதில் இருக்குது. நீங்கள் ஏன்னா அந்த மான் பூங்கா வந்து 2013 இந்தியாவில் முதல் முதல்ல துவங்குறாங்க புள்ளிமான்களுக்குன்னு ஒரு சரணாலயம். அப்போ துவங்கும் போது ஒரு 300 500 புள்ளிமான்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளிமானையும் பார்க்க முடியாது. புள்ளிமானுக்கு இதுக்கு போய் என்னப்பா பிரச்சனைன்னு கேட்பீங்க. புள்ளிமான் இங்கேருந்து தென்கலத்துக்கு போகுது, அங்கே போகுது, உள்ளே சரியாக உணவு இல்லை. அது உணவுக்காண்டி வெளியே வருது. வரும்போது எங்கே எதில் போய் விழுவும்? நேராக அந்த கண்டெய்னரில் தான் போய் விழுவும். லாரி கீரி எல்லாத்துலையும் விழுவும். மான் செத்த என்ன நினைக்கிங்க? தண்ணி கிடைக்காது. அதாவது அவங்க சொல்கிற மாதிரி ஒரு சுற்று சூழலியல் தான், ஒரு உணவு சங்கிலி தான். ஒரு மான் செத்து போயிடுச்சுன்னா ஒரு 25,000 பேருக்கு தண்ணி கிடையாதுன்னு இந்த அண்ணன் ஒரு அறிக்கை சொன்னாங்க. அந்த அறிக்கையில் இருக்குது. அப்போது முழுக்க முழுக்க புள்ளிமான்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது. இப்போ மக்களுக்கு என்ன ஆபத்து இருக்குங்கிறத ஊர் பொதுமக்கள் சொல்லிட்டாங்க. இப்போ யாருக்கும் 4 குவாரிகள் வந்து முன்மொழியப்பட்டிருக்குங்க. அந்த 4 குவாரியுமே ஒரு எத்தனை 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் மான் பூங்கா இருக்குது. இந்த மான் பூங்காவில் மாவட்ட அலுவலர் வன அலுவலரை நேரில் பார்த்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலும் வரல. ஒரு மாதம் ஆக போகுது. கடந்த 30ஆம் தேதி கொடுத்தோம், இதே 20 ஆகுது. இப்போ வரைக்கும் எந்த பதிலும் வரல. இவங்க ஒரு 1.5 கிலோமீட்டர் ரேடியஸில் நம்ம மான் பூங்கா இருக்குது. அவங்ககிட்ட எந்த என்ஓசியும் அவங்க வாங்கலை. வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க அப்பவே மறுத்துருப்பாங்க. 1.5 கிலோமீட்டர் சுற்றளவில் மான் பூங்கா இருக்குது, மான்கள் பாதிக்கப்படும் சொல்லி அந்த இடத்துல மறுத்துருப்பாங்க. இப்போ அதில் வந்து இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, மான் பூங்காக்கும் சரி, மக்கள் பிரச்சனை மக்கள் சொல்லிட்டாங்க. அது அவங்க உள்ளூர் மக்கள் அவங்க இது வரைக்கும் சந்தித்த பிரச்சனைகள், சந்திக்க ஒரு பிரச்சனை சொல்லிட்டாங்க. மான் பூங்காக்கு நாங்கள் தெளிவாக யாருமே மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொடுத்துருக்குறோம், மாவட்ட வன அலுவலர் இருக்கார்ல அவர்கிட்டையும் கொடுத்துருக்குறோம். இப்போ வரைக்கும் எந்த பதிலும் வரல. இது வந்து இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு கோரி சொன்னாங்களா, ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினாங்களா யாருக்குமே தெரியாமல் அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அறிக்கையில் அவங்க அதை சேர்க்கலை. இதை வந்து நாம் தமிழர் கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். புள்ளிமான்கள்ங்கிற வார்த்தையே அதில் வரல. அதில் புள்ளிமான்கள் எத்தனை எண்ணிக்கைன்னு குறிப்பிட்டிருக்காங்களா?
அது போக இந்த புள்ளிமான்கள் வந்து சுற்றுலாத்தலமாக ஆக்கிறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து இந்த உயர் கோபுரம் அமைக்கிறது, காம்பவுண்ட் சுவர் அமைக்கிறது எல்லாமே சுற்றுலாத்தலமாக ஆக்கிறதுக்கு தான். அந்த 1.5 கிலோமீட்டர்ல இருக்கிற சுற்றுலாத்தலமே 10 கிலோமீட்டர் ரேடியஸில் வரலையே.
சொல்லுங்க, பதில் சொல்லவே மாட்டேங்க. குவாரி அடிக்கிறதுல
இல்லை, அவங்க உயர் மின்னழுத்த கோபுரம் அமைச்சிருக்காங்க, காம்பவுண்ட் சுவர் அமைச்சிருக்காங்க. அந்த திட்ட மதிப்பீடு எஸ்டிமேட்ல பார்த்தீங்கன்னா இதை வந்து சுற்றுலாத்தலம் ஆக்கிறதுக்காக இந்த செலவுகள் செலவிட போயிருது. அந்த ஹெட் ஆஃப் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க பணம் எடுத்திருப்பாங்க, அந்த தலைமை வங்கி கணக்குலேருந்து அவங்க எடுத்திருப்பாங்க. இப்போ ஃபியூச்சரில் அது வரப்போகுதுல்ல, அதை அவங்க மென்ஷன் பண்ணணும்ல. அப்போ அது வந்தால் திரும்ப இப்போ மான் பூங்கா வேற இடத்துக்கு கூட்டு போயிருவீங்களா? அதனால மான்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி பாதிப்பு இருக்கு. இந்த குவாரின்னு இல்லை, அந்த புள்ளிமான்கள் சரணாலயத்தை சுற்றி 10 கிலோமீட்டருக்கு, அதாவது இந்த புள்ளிமான்கள் மட்டும் இல்லை, வன பாதுகாப்பு சட்டம் சொல்லி மத்திய அரசு 1975 ஒரு சட்டமே ஏற்றிருக்கு. அதை 2003 வரைக்கும் அதை அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அப்டேட்ல ரெண்டாவது அழகுல பார்த்தீங்கன்னா புள்ளிமான்களும் பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகள் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க எப்படி புள்ளிமான்களே கணக்கில் எடுக்காம குவாரிக்கு வந்தாங்க? இவங்க முறைப்படி பார்த்தா இதுக்கு முன்னக்கூட்டி இருக்கிற குவாரியும் சரி, இனிமேல் வரப்போகிற குவாரியும் சரி, தாழ இது போதில் எந்த குவாரியுமே அவங்க வைக்க முடியாது. லீகலாக கோர்ட்டுக்கு போனோன்னு வைங்களேன், ஒரு 2 நாள் கூட நிற்காது. சட்டத்தில் இடம் இருக்கு, நமக்கு வந்து அது தெரியப்படுத்தப்படாமல் அறிக்கையில் காட்டப்படலை. அறிக்கையில் காட்டப்பட்டிருந்தா இங்கே எல்லாரும் கேள்வி கேட்டிருப்போம். அதனால் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, பக்கத்தில் மான் பூங்கா இருக்குது, சுற்றி 10 கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த குவாரியும் இனிமேல் வைக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. இந்த குவாரியை வச்சே பல ஊழல்கள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு குவாரிக்கு உங்களுக்கு புரிய மாதிரி சொன்னோம்னா 50,000 கனமீட்டர் தோண்டணும். 5 வருஷத்துக்கு ஒரு 3 லட்சம் கனமீட்டர் தான் தோண்டணும். ஆனால் 1.5 வருஷத்துல அடைமிதிப்பான் மூலம்ல 6 லட்சம் கனமீட்டர் தோண்டியிருக்காங்க. இது வழக்கு பதிவாகி அறப்போர் இயக்கத்தில் வெளியே வந்து 700 கோடி ஊழல் பதிவாயிருக்கு. அப்ப இருந்த சிவகிருஷ்ணமூர்த்திங்கிற சார் ஆட்சியர் மாற்றப்பட்டிருக்காரு, எஸ்பியும் மாற்றப்பட்டிருக்காரு, அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுவும் மாற்றப்பட்டிருக்காரு. மக்கள்லாம் ஏமாத்துறோம். அதனால நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, பாதிக்கப்பட போறது நம்ம தான். அதிகாரம் எப்போ வேணாலும் மாற்றப்படுவாங்க அதிகாரம், அதனால அவங்களுக்கு சார்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இடத்துல இந்த குவாரியை அமைக்க கூடாதுங்கிறத நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்து அனைத்து மக்களும் வந்திருக்கீங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாருமே பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. யாரையும் வந்து கருத்து பதிவு பண்ணக்கூடாதுங்கிற உரிமை யாருக்கும் இல்லை. அதனால் உங்களோட சாதக பாதக கருத்துக்களை கூறியிருக்கீங்க. இப்போ என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஒரு அண்ணாச்சி பாப்பாங்குளத்துலேருந்து வந்து சொன்னார், எங்கள் ஊருக்கும் இந்த கோரிக்கை எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு. இப்போ வரக்கூடிய கோரினால அந்த ஊருக்கு பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற கோரினால அந்த ஊரே அழிஞ்சிருக்கு. இருக்கிற மொத்த கிராமத்திலே அந்த கிராமத்தில் 60 குடும்பம் தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறது 5 குடும்பம் தான் இருக்குது.
அரசு கவர்மெண்ட் பள்ளியை அங்கே மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. 2 குழந்தைங்க தான் படிக்கிறாங்க. 4ஆம் வகுப்பு 2 குழந்தைங்க தான் அந்த ஊர்லேயே அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஒன்றிய பள்ளி தொடக்க பள்ளியில். அந்த அளவுக்கு ஒரு அழியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு பள்ளியை உருவாக்குவதற்கு அரசாங்கம் எவ்வளவோ மெனக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. முன்னாடி காமராஜர் காலத்தில் வந்து பள்ளிகளை உருவாக்குனாங்க. இப்போ வந்து அதிக டாஸ்மாக்கை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு பள்ளி வந்து மூடப்படுச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறையே பாதிக்கும். அவர் சொன்னார், எங்கள் ஊரில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஊருக்கு பசு வசதி போய் ஒரு வருஷம் ஆச்சு. இருக்கிற கோரிகள் அவங்க அதிகாரிகள் சொன்னாங்க, ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து தடுப்பு நடவடிக்கைகள் வந்து நிறைய எடுக்கிறோம் அப்படின்னு. முறையான அதிகாரிகள் ஆய்வு செய்கிறதே கிடையாது. இது என்னோட குற்றச்சாட்டாகவே நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனைத்து கல்கோரிகளும் கிரசர்களும் செயல்பட்டிருந்தா அந்த ஊருக்கு இப்போ வந்து அனைத்து வசதிகளும் செஞ்சுருப்போம். 8 லட்சம் ரூபாய்க்கு இந்த கோரிக்கை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து செய்வோம்னு சொன்னாங்க. அங்கேயும் தான் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் கோரி பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் இருக்கிற பாப்பாங்குளம் ஸ்கூல் மூடுற கண்டிஷனில் தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி இருக்கிற கல்கோரி மூலமாக எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் நிதி ஒதுக்கியிருக்கீங்க? ஒரு அரசாங்க அதிகாரியை வெள்ளை அறிக்கை விட முடியுமா? அதை முதல்ல சொல்லுங்க. மக்களை வந்து சட்டங்கள் கரெக்டாக இருக்கு, அந்த சட்டங்களை சரியான முறையில் கடைப்பிடிக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. மரங்கள் வைக்கிறோங்கிறீங்க, மான் பூங்கா இருக்குது, மான் பூரா வெளியே போய் பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலத்தை பூரா அழிக்குது. எதுக்கு மான் பூங்கான்னு சொல்லி 712 ஏக்கரை உருவாக்கி அரசாங்கம் அதுக்கு நிதிகளை ஒதுக்கி அவ்வளோ விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் இந்த வெடி சத்தத்தாலையும் இப்போ பக்கத்தில் சிப்காட் 3500 ஏக்கரை கொண்டு வந்திருக்காங்க. கேட்டால் வளர்ச்சி, மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு. இப்போ சொல்கிறேன், இந்த சிப்காட் எனக்கு கங்கைகொண்டான் பகுதி தான். சிப்காட்டில் ஹிந்திக்காரங்கள் வட மாநிலத்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதே ஏடிசி டயர் கம்பெனியில் 80 தமிழர்களை வெளியே தள்ளிட்டு 80 ஹிந்திக்காரங்களை தான் உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு போராடி வேலை வாங்கி கொடுத்தது இதே நாம் தமிழர் கட்சி தான். நாங்கள் தான் போராடி இருக்கிறோம். அதே மாதிரி இது வேலை வாய்ப்பு ஒரு 27 பேருக்கோ 30 பேருக்கோ தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இதனால் இருக்கிற கோரிக்கைகள் மூலமாக பூரா துறைமுகத்துக்கும் ஏர்போர்ட்டுக்கும் கேரளாவுக்கும் தான் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட தனிப்பெரும் முதலாளிகள் வளம் பெறதுக்காண்டி தான் இந்த கல்கோரிகளுக்கு அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் திட்டங்களையும் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் எந்த ஒரு தொழிற்சாலைனாலும் கொண்டு வாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் மக்கள் பாதிக்கும் தெரிஞ்சுமே அவங்களுக்கு சாதகமான மீட்ரு இப்போ 1 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருந்ததை 300 மீட்டர் லெவலில் இருந்தால் போதும்னு சட்டத்தை திருத்துறாங்க. அந்த மாதிரி திருத்தும் போது அவ்வளோ மக்களும் பாதிக்கப்படுறாங்க. தயவு செய்து சொல்கிற அந்த கல்குவாரிகளை பொறுத்த இருக்கிற கல்குவாரிகளை முதல்ல ஒழுங்குமுறைப்படுத்துங்க. ஒழுங்குமுறைப்படுத்தி.
இருக்கீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த கல்குவாரிகள் இயங்குதா? அரசாங்கம் சொன்ன ஆழத்தை மீறி பல குவாரிகள் வந்து செயல்பட்டு இருக்கு. அதே வந்து இப்போ 2022-24 700 கோடி வந்து உங்களுக்கு வந்து அபதாரம் விதிச்சாங்க. அதனால் கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக ஒரு 10 நாட்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதை நடத்தி அதுக்கப்புறம் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு சாதகமாக ஒரு முடிவை கொண்டு வந்தாங்க. இன்னமும் அந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்குது. அப்போ சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு எல்லாத்தையுமே செயல்படுத்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் புது குவாரிகளுக்கு வந்து அனுமதி வழங்கணும். அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு மக்கள்கிட்ட கருத்து கேட்பேன்னு சொல்லி ஒரு கண்துடைப்பு நாடகத்தை நடத்தாதீங்க. இது முறையாக எந்தெந்த ஊரில் வந்து நீங்கள் அனுமதி பிரச்சாரம் பண்ணீங்க, எந்த ஊரில் ஒரு நோட்டீஸ் அரசாங்கத்து மூலமாக விளம்பரப்படுத்துறதை வந்து கூட ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு வால் போஸ்ட் ஒட்டலாம், ஆட்டோ பிரச்சாரம் பண்ணலாம். கேட்டால் ஆட்டோ இருக்குது, ஸ்பீக்கரும் இருக்குது, அலௌன்ஸ் மட்டும் பண்ணுறது இல்லை. ஒரு ஆட்டோ சுற்றுச்சு, ஆனால் அந்த ஆட்டோவில் வந்து ஸ்பீக்கரு மேலே தார்ப்பாவே போட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வராங்க. ஒரு நோட்டீஸ் மட்டும் இருந்துச்சு. அதுவும் தெரியாமல் வச்சுட்டாங்களான்னு தெரில, எவ்வளோ எதுக்குன்னு அதை பார்த்து தான் நானே வந்தேன். அந்த மாதிரி தான் நீங்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்துகிறீங்க. இதுக்கு முன்னாடி போன மாதம் நம்பி மகால், கங்கைகொண்டான் நம்பி மகாலில் வச்சு ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடந்துச்சு. இன்னொரு கோரி திறக்கிறதுக்கு அது பக்கத்துலேயே. அதுக்கு மூலமாக நாங்கள் வந்து கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்குறோம், சிஎம்க்கும் மனு கொடுத்துருக்குறோம், மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மனு கொடுத்துருக்குறோம். கோட்டாட்சியர் அவர்களுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் தபாலில் மனு கொடுத்தேன். ஆனால் இது வரைக்கும் எந்த ரிப்ளையும் கொடுக்கல. அதிகாரிகள் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. ஒரு ரிஜிஸ்டர் தபால் எதுக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் அனுப்புகிறோம்? நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு return letter, acknowledgement card return வருது. ஆனால் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு அரசாங்க ரூல்ஸு படி, ஜிஓ படி 30 நாளில் நீங்கள் எனக்கு பதில் தெரிவிக்கணும். ஆனால் இது வரைக்கும் 1.5 மாதம் ஆகுது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதில் நாங்கள் வந்து உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க, கருத்தை ரைட்டு. இது வரைக்கும் அத்தனை கருத்து கேட்பு கூட்டத்துக்கும் மக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க, எதிர்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எத்தனை கோரியை மக்களோட மதிப்புக்கு அளித்து நீங்கள் கோரியை நிப்பாட்டியிருக்கீங்க? எல்லாம் கருத்து கேட்பு நடக்கும். இந்த கோரிக்கு மட்டும் சொல்லலை, அனைத்து மக்களுக்கு விரோதமான வரக்கூடிய அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் மக்கள் கருத்து கேட்புன்னு ஒன்று சொல்லி நாங்கள் வந்து ரூல்ஸ் படி தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். மக்களுக்கு கருத்து ஒரு விவோ A1 மூலமாக ப்ரெஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு கூட்டத்துக்கு ஒரு விவோ கூட வரல. அந்த பகுதியில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் முதல் நடவடிக்கை பார்வையாக எடுக்கக்கூடியது ஒரு கிராம வருவாக நிர்வாக அலுவலர் தான். அவர் கூட அந்த கூட்டத்தில் வரல. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அந்த மக்களை பற்றி அன்றாடம் அந்த மக்களை புரிஞ்சுக்கிடக்கூடிய அதிகாரி அவர் தான். அந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத. ஆனால் அதை கூட இவங்க வந்து அந்த அதிகாரியை கூட வர வைக்க முடியல. ஆனால் கேட்டால் கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாவது மக்களையும் மனுஷனை மதிங்க, மனிதாபிமானத்தோடு செயல்படுங்க. நம்ம வந்து தனிப்பட்ட கல்கோ.
என் பேர் காளிமுத்து. எனக்கு வந்து பழையப்பேட்டை. நான் நாம் தமிழர் கட்சியுடைய திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி செயலாளராக இருக்கேன். இந்த குவாரி வரக்கூடிய வந்து இந்த தாளையத்துக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது. ஏற்கனவே அந்த பகுதியில் ஏகப்பட்ட குவாரி இருக்கு. லாரி வச்சிருக்கிறவங்க எங்களுக்கு இந்த வருமானம் வேணும் வருமானம் சொல்லி ஏற்கனவே ஏகப்பட்ட குவாரி இருக்கு. உங்களுக்கு சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு, அங்கே சிப்காட் இருக்கு, உங்க வண்டி ஓடுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இங்க உள்ள பொதுமக்கள்லாம் எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கல் இல்லை, எம்சண்ட் இல்லை, இந்த குவாரிகள் வந்து கொண்டு வர எம்சண்டும் கல் எங்களுக்கு காண மாட்டேங்குன்னு சொல்லி யாராவது சொல்லிங்களா? கிடையாது. இப்போ அவங்க வந்து பேச்சுக்கு உங்களை எப்படியோ கூட்டு வந்துருக்கலாம், குவாரியை திறந்துருவாங்க. திறந்து முடிச்ச உடனே நானும் அங்கே போய் லோடு போட்டிருக்கேன். நானும் இதே மாதிரி டிரைவர் வேலை பார்த்துருக்கேன், அங்கே போய் லோடு போட்டிருக்கேன். சின்ன டிராக்டரி, சின்ன 2 யூனிட் வண்டி வச்சிருப்பாங்க. அவங்கள ஒரு ஓரமாக விட்டுட்டு பெரிய பெரிய டாரஸ் 16 வண்டி 16 வண்டி டாரஸுக்கு போட்டு போட்டு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. விடிய விடிய காத்து கிடந்து மறுநாள் காலையில லோடு போட்டு விட்டுருக்கேன். 2 நாள் காத்து கிடந்து 3ஆம் நாள் போய் லோடு போட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தான் கஷ்டம் நடக்க போகுது, நல்லா தெரிஞ்சுக்காங்க. இப்போ உங்களுக்கு நல்லா தூண்டி விடுவாங்க, அடுத்து உங்களுக்கு லோடு தர மாட்டாங்க. நேரா இங்க இருந்து கேரளாவுக்கு கொண்டு போவாங்க லோடை. நீங்க போய் என்ன பண்ண முடியும்? வண்டியை மறிக்க முடியுமா? முடியாது. எங்க ஊர்ல குவாரி இருக்கு, எங்களுக்கு கொடுத்துட்டு நீ வேற ஊருக்கு கொண்டு போன்னு சொல்லி உங்களால பேச முடியுமா? பேச முடியாது. குவாரியை வச்சுட்டாங்கன்னா அவன் சொல்றதான் கணக்கு. அதனால நல்லா தெரிஞ்சுக்காங்க, உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு இது சமம். நீங்க சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. கொத்தனார் வேலை பார்க்கலாம், விவசாய வேலை பார்க்கலாம். இங்க இருக்க சித்தாரில் தண்ணி இல்லை, தண்ணி கொண்டு வர முடியுமா? தண்ணி கொண்டு வந்தா விவசாயம் பார்க்கலாம், அதை பண்ண மாட்டாங்க. நீங்க வருமானத்தை கொண்டு வாங்க, பொதுமக்களுக்கு வருமானம் தான் பெஸ்ட், வருமானம் கொண்டு வாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வருமானம் கொண்டு வாங்க. அது பக்கத்துல மான்கள் சரணாலயம் இருக்கு, எத்தனை மானு ரோட்ல அடிபட்டு செத்து இருக்கு. யாராவது ஒரு நாள் வருத்தப்பட்டிருப்பீங்களா? வருத்தப்பட மாட்டீங்க. உங்க வீட்டுல உள்ள பிள்ளை ஏதாவது அடிபட்டு இறந்தாதான் உங்களுக்கு வலிக்கும். மானோ இல்லைன்னா வேற யார் அடுத்தவனும் அடிபட்டு இறந்தா உங்களுக்கு வலிக்காது. அங்க லோடு போட்டு வருவாங்க. ஒரு வண்டியிலாட்டும் இந்த அரசாங்கம் சொல்ற அளவுல தான் லோடு போட்டு வருதா வெளியே? நீங்க சொல்லுங்க. லோடு போட்டு வராது. அளவுக்கு அதிகமாக தான் லோடு போட்டு வரும். அளவுக்கு அதிகமா லோடு போட்டு வரும்போது வண்டிக்கு பிரேக் பிடிக்காது. ஒரு வண்டி தயாரிக்கும் போது கம்பெனில சர்டிபிகேட் கொடுப்பான், இந்த வண்டியில இத்தனை கிலோ தான் ஏத்தணும், இத்தனை டன் தான் ஏத்தணும்னு. அப்படி ஏத்தினாதான் அந்த வண்டி கரெக்டா பிரேக் அடிக்கும், கரெக்டான ஸ்பீட்ல போக முடியும். அளவுக்கு அதிகமான லோடை போட்டு கொண்டு வந்துருவாங்க. இடையில ஏதாவது ஒரு சின்ன பெரிய ஒரு கண் தெரியாதவங்களோ வீட்டுல வந்து உள்ள விழுந்தாங்கன்னாக்கி பிரேக் பிடிச்சி வண்டி நிப்பாட்ட முடியுமா? செத்து போனதுக்கு அப்புறம் ஒண்ணும் செய்ய முடியாது. உங்க நல்ல தான் சொல்லுதேன், குவாரி வேண்டாம் வேண்டாம். யாருக்கும் ஏகப்பட்ட குவாரி இருக்காங்க, குவாரி இல்லாமலாம் கிடையாது. நாங்க வேற ஊர்ல போய் எம்சன்ட் தள்ளி கொண்டு வரோம், கேரளா கர்நாடகால போய் நாங்க கொண்டு வரோம்னு சொல்லி நீங்க சொல்லவே முடியாது. ஏகப்பட்ட குவாரி இருக்கு. நம்ம வீடு கட்டுற அளவுக்கு நம்மளுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. எத்தனை வீடு எத்தனை பில்டிங் கட்டி முடிக்காங்க சொல்லுங்க. நம்ம இருக்கிறது சின்ன சின்ன வீடு, ஓட்டு வீடு, ஒன்னும் ஒரு 2 ரூம் 3 ரூம் தான் இருக்கும். நம்ம தலைமுறைக்கே ஒரு வீடு தான் கட்டுமா, அடுத்து நம்ம பிள்ளை தான் வீடு கட்ட முடியும். இங்க உள்ள குவாரி நம்மளுக்கானது கிடையாது கிடையாது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுல இருந்து வர புகையும், அதுல இருந்து வர வண்டிகளும், அதுல இருந்து வர ஒண்ணு நம்மளுக்கு ஆபத்து தான் ஆபத்து தான். இன்னைக்கு நீங்க கிடைக்க 500 1000க்கும் இல்ல வேற எதுக்கும் ஆசைப்பட்டு இங்க வந்து உங்க தலையில நீங்க மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த மாடு இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களுக்கு எதுக்கு தீங்கு நடந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி நாங்க அங்க வந்து நிற்போம், கண்டனத்தை பதிவு செய்வோம், நடக்க முடியாத அளவுக்கு தடுப்போம். அப்படியே நடத்தினாலும் நாங்க வந்ததுக்கு அப்புறம் அதை ஃபுல்லா நிறுத்திட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எது நன்மை பயக்குமோ அதை மட்டும் தான் நாங்க செய்வோம். இதை கூறிக்கிட்டு தான் மக்களே நீங்க தான் யோசிக்கணும். இது உங்க தலையில நீங்க மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம். உங்களுக்கு வருமானம் கிடைக்க ஏகப்பட்ட வழிமுறை இருக்கு. இயற்கை ஃபுல்லா அந்த சித்தாத்துல மட்டும் இந்த கவர்மெண்ட் தண்ணி கொண்டு வரட்டும், இந்த பெரிய குளத்துக்கு தண்ணி கொண்டு வரட்டும். இந்த விவசாயத்தை வச்சு நீங்க காலகாலத்துக்கு பொழைக்கலாம். நானும் விவசாயம் பார்த்தவங்க அன்னைக்கு கொத்தனார் வேலைக்கு போறேன், லோடு அடிக்க போறேன், எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. விவசாயம் பார்க்க முடியாது, வயக்காடு சும்மா தான் கிடக்கு. இப்ப கூட தண்ணி வந்து ஆனா என் வயல்ல நட முடியல. வயிற்றுச்சலோட வந்து நான் கொத்தனார் வேலைக்கு இந்த லோடு அடிக்க வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். நல்லா இருப்பீங்க, புரிஞ்சுக்காங்க. விவசாயத்தை பாருங்க, விவசாயத்தை பாருங்க. அடுத்த சுற்றுச்சூழலுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்காத அளவுக்கு ஒரு தொழிலை பாருங்க. அதுதான் உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இந்த குவாரி வேணும்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் உங்க தலையில நீங்க மண்ணள்ளி போட்டுக்கிறது சமம். மறுபடியும்.
விவசாயி பிரச்சனை, இது தானி ஓட்டுகிறவன் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனை, மருத்துவ பெருமக்களின் பிரச்சனை, ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர் பெருந்தகைகளின் பிரச்சனை, செவிலிய பெண்களின் பிரச்சனை, இது மின்சார பொறியாளர் மின்வாரிய பொறியாளர்களின் பிரச்சனை என்று புறந்தள்ளுபவர்களை நாங்கள் இதில் எந்த பிரச்சனையும் என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாங்கள்.